வணக்கம். ஒரு தீப்பொறி பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கின்றோம். உங்களோடு இணைந்திருக்கும் நான் சகாயதமன் ஹேமதேவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பை முதலில் தோற்கடிக்க வேண்டும் என விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவிப்பு. உயர்தர பரீட்சை பெறுபவர்களை சித்திரை புத்தாண்டுக்கு முன்னர் வெளியிட திட்டம். தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் ராஜினாமா. பாங்காக்கில் அவசர காலநிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது.
தொடர்பான உள்நாட்டு செய்திகள். தமிழ் தேசிய கூட்டமைப்பை முதலில் தோற்கடிக்க வேண்டும் என முன்னாள் பிரதி அமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார்.
கிழக்கு தமிழ் கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டதை அடுத்து எனக்கு பிரிட்டிஷ் அரசாங்கம் தடை விதித்தது. ஒரு அரசியலுக்கான நாடகமாகவே கிழக்கு மாகாண சபையை தவறவிடுவோமாக இருந்தால் முஸ்லிம் தலைவர்களுடைய ஆதிக்கம் வளர்ச்சியடைந்து தமிழர்களுடைய நில பிரதேசங்கள் அபகரிக்கப்பட்டு இருப்பே கேள்விக்குறியாகும். எனவே முதலில் தோற்கடிக்கப்பட வேண்டியவர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என முன்னாள் பிரதி அமைச்சரான கருணா அம்மான் என்றழைக்கப்படும் வி. முரளிதரன் தெரிவித்தார். கிழக்கு தமிழர் கூட்டணியின் கல்குடா தொகுதிக்கான வேட்பாளர் அறிமுக விழா கிரான் ரெஜி மண்டபத்தில் இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றிய கருணா அம்மான் இவ்வாறு தெரிவித்தார். இந்த தேர்தல் ஒரு முக்கியமான தேர்தலாக பார்க்கின்றோம். முக்கியமான முதல் முறையாக ஒரு அணியாக திரண்டு ஒரு கூட்டாக களமிறங்கியுள்ளோம். எனவே ஒவ்வொரு வேட்பாளரும் வெல்ல வேண்டும் என்ற குறிக்கோளுடன் செயற்பட வேண்டும் என்பது எனது வேண்டுகோள். தற்போது கிழக்கு தமிழ் கூட்டமைப்பு உருவாக்கப்பட்ட பிற்பாடு இதனை பொறுத்துக் கொள்ள முடியாத பலர் கலக்கமடைந்துள்ளதுடன் இவ்வளவு காலமும் இல்லாத எதிர்ப்பு உருவாகி கொதித்துக் கொள்கின்றனர். மட்டக்களப்பு தமிழில் துங்கானில் கொதிக்கின்ற மாதிரி கொதிக்கின்றனர். இதை பற்றி புலம்பெயர்ந்து வாழ்கின்ற படித்தவர்கள், புத்திஜீவிகள், வர்த்தகர்கள் சிந்திப்பதில்லை. அங்கு வீதியை சுத்தம் செய்கின்றவர்கள், மலசலகூடம் கழுப்புபவர்கள் தான் சத்தம் போடுகின்றனர். அவர்கள் தான் கொதிக்கின்றனர். அடுத்தது தமிழ் தேசிய கூட்டமைப்பு. அவர்களுடைய தோல்விக்கான அத்திவாரத்தை போட்டுள்ளோம். எனவே அவர்களை முதலில் தோற்கடிக்க வேண்டும் என தெரிவித்தார்.
உயர்தர பரீட்சை பெறுபவர்களை சித்திரை புத்தாண்டிற்கு முன்னர் வெளியிட திட்டமிட்டுள்ளதாக பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது.
சித்திரை புத்தாண்டுக்கு முன்னர் கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை பெறுபவர்களை வெளியிடுவதற்கு பரீட்சை திணைக்களம் அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முடிவுகளை வெளியிடுவது தொடர்பான பணிகள் கிட்டத்தட்ட முடிந்துவிட்டதாகவும் புத்தாண்டுக்கு முன்னர் பரீட்சை பெறுபவர்கள் வெளியிடப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு நவம்பர் 25ஆம் திகதி ஆரம்பமான உயர்தர பரீட்சை டிசம்பர் 20ஆம் திகதி முடிவடைய திட்டமிடப்பட்டிருந்த நிலையில் சீரற்ற வானிலை காரணமாக பிற்போடப்பட்டு டிசம்பர் 31ஆம் திகதி வரை பரீட்சை நடத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார்.
இலங்கை போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் கலாநிதி பந்துர திலீப விதாரண தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். அதன்படி அவர் சம்பந்தப்பட்ட கடிதத்தை போக்குவரத்து அமைச்சுக்கு அனுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தேசிய மக்கள் சக்தியின் போக்குவரத்து குழுவின் தலைவராக பணியாற்றிய கலாநிதி பந்துர திலீப விதாரண நாவல திறந்த பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளர் ஆவார். இருப்பினும் அவர் பதவி விலகியதற்கான காரணம் இன்னும் வெளியாகவில்லை. இதற்கிடையில் அமைச்சர் பிமல் ரத்னநாயக்கவின் கீழுள்ள அமைச்சுக்களுக்கான நிறுவனங்களின் தலைவர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்த மூன்றாவது நபராக கலாநிதி பந்துர திலீப விதாரண காணப்படுகிறார். முன்னதாக இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் ரமால் ஸ்ரீவர்த்தன மற்றும் தேசிய போக்குவரத்து மருத்துவ நிறுவனத்தின் தலைவர் ருவான் விஜயமுனி ஆகியோர் தங்கள் பதவிகளிலிருந்து ராஜினாமா செய்திருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது.
அஸ்வெசும பயனாளிகளாக பதிவு செய்யப்பட்டு தற்பொழுது காத்திருப்பு பட்டியலில் உள்ள 8 லட்சம் குடும்பங்களுக்கு சதோச விற்பனை நிலையங்களின் ஊடாக தள்ளுபடி விலையில் உணவுப் பொதிகளை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது.
எதிர்வரும் சிங்கள தமிழ் புத்தாண்டின் போது மக்களின் வாழ்க்கை செலவை குறைத்தல் மற்றும் உணவு பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் அஸ்வெசும பயனாளிகளாக பதிவு செய்யப்பட்டு தற்போது காத்திருப்பு பட்டியலில் உள்ள 8 லட்சம் குடும்பங்களுக்கு சதொச விற்பனை நிலையங்களூடாக தள்ளுபடி விலையில் உணவுப் பொதிகளை வழங்க திட்டமிட்டுள்ளது. அதன்படி 5000 ரூபாய் பெறுமதியான அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அடங்கிய பொதி ஒன்றை 50% தள்ளுபடியில், அதாவது 2500 ரூபாவுக்கு பெற்றுக்கொள்ள முடியும். லங்கா சதொச மூலம் உள்ளடக்கப்படாத பகுதிகளில் தகுதியான பயனாளிகளுக்கு தெரிவு செய்யப்பட்ட கூட்டுறவு விற்பனை நிலையங்கள் மூலம் இந்த தள்ளுபடி பொதி வழங்கப்படும். அஸ்வெசும பயனாளிகளாக பதிவு செய்யப்பட்டு தற்போது காத்திருப்பு பட்டியலில் உள்ள 8,12,753 குடும்பங்கள் பயனாளி குழுவாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. ஏப்ரல் 1ஆம் திகதி முதல் ஆரம்பிக்கப்படும் இந்த திட்டம் ஏப்ரல் 13ஆம் திகதி வரை மாத்திரமே நடைமுறையில் இருப்பதோடு இதன் பலன் தகுதியானவர்களுக்கு முறையாக சென்றடைகின்றதா என்பதன் உறுதி செய்வதற்காக பொறிமுறையொன்றும் நடைமுறையில் உள்ளது. நிதியமைச்சு உணவுக் கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழு மற்றும் கூட்டுறவு விற்பனை நிலைய வலையமைப்பு ஆகியவை இணைந்து சத்துட்டின் சதொசின் என்ற கருப்பொருளில் ஒரு சிறப்பு திட்டமாக இது செயல்படுத்தப்படும். தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு கொண்டாடப்படும் முதலாவது சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டின் போது மக்களுக்கு அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் பற்றாக்குறையின்றி மற்றும் மலிவு விலையில் கிடைப்பதை உறுதி செய்ய இந்த திட்டம் உதவும் என்று ஜனாதிபதி அலுவலகம் அறிவித்துள்ளது.
தொடர்பான வெளிநாட்டு செய்திகள். பாங்காக்கில் அவசரகால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது.
பாங்காக்கில் அவசரகால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கில் இன்று வெள்ளிக்கிழமை 7.3 ரிச்சர்ட் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதை அடுத்து இந்த அவசரகால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. தாய்லாந்தின் பங்குச்சந்தை வர்த்தகம் உடனடியாக நிறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை பாங்காக்கில் நிலநடுக்கம் காரணமாக இடிந்து விழுந்த கட்டிடத்திற்குள் 50க்கும் அதிகமானவர்கள் சிக்குண்டுள்ளனர் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. பாங்காக்கின் சட்டுசாச் பேக்கில் இடிந்து விழுந்த கட்டிடத்திற்குள்ளேயே இவர்கள் சிக்குண்டுள்ளனர். 7 பேர் காயமடைந்துள்ளனர். 43 பேர் சிக்குண்டுள்ளனர் என தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் ஒரு தீப்பொறி செய்திகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.